வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பேசப்போவது இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்ற பல்வேறுபட்ட சம்பவங்கள் தொடர்பாக பேசப்போகிறோம். அந்த வகையில் சஜித் பிரேமதாசா இப்பொழுது ஒரு ஊழல் குற்றச்சாட்டிலே அகப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பான தகவலையும், இதே வேளையில் நாமல் ராஜபக்ச நாடாளுமன்றத்திலே ஆற்றியிருக்கின்ற உரைகள் தொடர்பாகவும், அதற்கு பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் தொடர்பாகவும், மித்தனிய பகுதியிலே கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற கண்டெய்னரின் சொந்தக்காரர் என்று சொல்லப்படுகின்ற சனத் மனம்பேரியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இப்பொழுது மற்றொரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சர்ச்சைக்குரிய சனத் மனம்பேரியினுடைய தொலைபேசியும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும் ஜனாதிபதி இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையிலே உரையாற்றியிருக்கிறார். அவரது உரையில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், சஜித் பிரேமதாசா உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஊழல் அற்றவர், நல்லதொரு அரசியல்வாதி, எந்த விதமான அப்பழுக்குமற்றவர், நல்லவர் என்று சொல்லப்படுகின்ற இந்த சஜித் பிரேமதாசா மீது வந்திருக்கின்ற ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, அவர் அங்கம் வகித்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு நிதியத்திலிருந்து எண்ணாயிரம் மில்லியன் ரூபா பணம் மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக ஜூலை மாதம் அமைக்கப்பட்ட ஒரு விசாரணை குழு, ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையிலே உருவாக்கப்பட்ட அந்த குழு இப்பொழுது தனது அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறது. அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்க விடயம் என்னவென்று சொன்னால், எண்ணாயிரம் மில்லியன் ரூபாய் நிதி மோசடி இடம்பெற்றிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது சஜித் பிரேமதாசாவால் செய்யப்பட்டதா, அவரது நிதியத்தில் இருந்தவர்களால் செய்யப்பட்டதா என்பது தொடர்பாகத்தான் இப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. எது எப்படியாக இருந்தாலும் சஜித் பிரேமதாசாவின் பெயர் அதிலே அடிபட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினேழு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபது கால பகுதியில் மத்திய கலாச்சார நிதியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த அமைப்பில் இருந்துதான் இந்த நிதி மோசடி இடம்பெற்றிருக்கிறது. எனவே இவை தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சஜித் பிரேமதாசாவிடம் இனி விசாரணைகளை மேற்கொள்ளும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிதியத்துக்கு வழங்கப்பட்ட இந்த நிதி வேறொரு நிதியத்திற்கு பாவிக்கப்பட்டால் கூட அது மோசடிதான் என்று என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக இப்பொழுது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சரியான விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறது. ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் அமைக்கப்பட்ட மூன்று நீதிபதிகள் இந்த விசாரணைகளை மேற்கொண்டு இப்பொழுது அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள். எதிர்வருகின்ற நாட்களிலே சஜித் பிரேமதாசா கைது செய்யப்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் நாமல் ராஜபக்ச நாடாளுமன்றத்திலே உரையாற்றியிருந்தார். அதாவது இந்த கண்டெய்னர்கள் விடயம் தொடர்பாகத்தான் பெரும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. மித்தனிய பகுதியிலே கண்டுபிடிக்கப்பட்ட அந்த கண்டெய்னர்கள் இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கத்தால் எந்த விதமான சோதனைகளும் மேற்கொள்ளாது சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்டன என்கின்ற விடயம் இன்றைய தினம் அவரால் நாடாளுமன்றத்திலே பேசப்பட்டிருந்தது. இது தொடர்பாக பல்வேறுபட்ட சர்ச்சைகள் ஏற்கனவே இடம்பெற்றிருந்தன என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் இது இந்த அரசாங்கத்தால் விடுவிக்கப்பட்டமையால் தான் இவை வெளிவந்தது என்பது தொடர்பாக நாமல் ராஜபக்ச கருத்துக்களை தெரிவித்தார். அப்பொழுது இதற்கு பதிலளித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் இதற்கு என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இது உங்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள், அதாவது பொதுஜன பெரமுன என்று சொல்லப்படுகின்ற மொட்டு கட்சியைச் சேர்ந்த யோன்சன் பெர்னாண்டோவின் நெருங்கிய சகா என்று சொல்லப்படுகின்ற சன்னம் மனம்பேரியால், அதுவும் உங்கள் மொட்டு கட்சியைச் சேர்ந்த ஒரு உறுப்பினர், உங்கள் பிரதேச சபை உறுப்பினராக இருந்த ஒருவரால் தான் இவை யாவும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அது தவிர யோன்சன் பெர்னாண்டோ மிக மிக நெருங்கி இவர்களோடு இருந்திருக்கிறார். எனவே எதிர்வருகின்ற காலத்தில் மொட்டு கட்சியினர் பலர் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் யாவரும் கைது செய்யப்படுவார்கள் என்பது போன்று பொது பாதுகாப்பு அமைச்சர் நாமல் ராஜபக்சவின் உரைக்கு பதில் கொடுத்திருக்கிறார். அது தவிர சுங்க பிரிவினரிடம் இருக்கின்ற கண்காணிப்பு கருவிகள் அல்லது சோதனையிடும் கருவிகள் நவீனமயப்படுத்தப்படவில்லை என்கின்ற கருத்தையும் அவர் தெரிவித்திருக்கிறார். உண்மையில் பார்க்க போனால் கடந்த அரசாங்கங்கள் பல இவற்றை மேன்மைப்படுத்தி இருக்க வேண்டும், ஆனால் செய்யாத விடுத்து இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்தை சாடுவதில் எந்த பயனும் இல்லை என்பது போன்று விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற அதே வேளையில் வடக்கு பகுதியிலே ஏற்பட இருக்கின்ற பாரிய அழிவுகளை தடுப்பதற்கு முன்வர வேண்டும் என்றும் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். அதாவது வடக்கு கிழக்கு பகுதியிலே எதிர்வருகின்ற பருவமழை பெய்ய ஆரம்பிக்கப் போகிறது. இந்த பருவமழையின் தாக்கத்தால் மக்கள் பலர் பாதிக்கப்பட போகிறார்கள் என்பது போன்றும் அவர்களுக்கான சரியான சுகாதார மற்றும் வாழ்வியல் வசதிகளை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பது போன்றும் நாமல் ராஜபக்ச கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் சமூக ஊடகங்களிலே வெளிவந்திருக்கின்றன. ஆடு நனைகிறது என்று ஓநாய் அழுவது போன்றும் என்று சொல்லி சமூக ஊடகங்கள் இப்பொழுது கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்து இருக்கின்றன. சரி, இதுபடியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஐக்கிய நாடுகள் சபையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா உரையாற்றியிருக்கிறார். அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் அவர் பெரும்பாலாக சொல்லியிருக்கின்ற விடயங்களாக பார்க்கப்படுவது ஊழல் அற்ற உலகம், இந்த போதைப் பொருள் இரண்டும் தொடர்பாகத்தான் அவர் அங்கே பேசியிருக்கிறார். ஊழல் அற்ற சமுதாயத்தை உருவாக்குவதற்கு தமது அரசாங்கம் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டு இருக்கின்றது என்பது போன்றும் இந்த போதைப் பொருள் தொடர்பாக உலக நாடுகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இலங்கைக்கு வருகின்ற போதைப் பொருட்கள் யாவும் வெளிநாடுகளில் இருந்துதான் பதுங்கியிருந்து அவற்றை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே ஜனாதிபதியின் இந்த உரையில் தெரிவிக்கப்பட்டிருப்பது என்னவென்று சொன்னால், உங்கள் நாடுகளில் பதுங்கி இருக்கின்ற எங்கள் நாட்டவர்களை மீண்டும் இங்கே கைது செய்வதற்கு உதவி வழங்குங்கள் என்பது போன்றும் அவர் தனது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். பலமான நாடு, சுபிட்சமான தேசம் என்பது போன்று அவர் அந்த கருத்துக்களை மேலும் தெரிவித்திருக்கிறார். அதை பார்க்கின்ற வேளையில் இந்த என்பிபி கட்சி ஆட்சிக்கு வருகின்ற வேளையில் அவர்கள் வைத்த அந்த தேர்தல் விஞ்ஞாபனம் அப்படியே அங்கே ஐநாவிலே பேசப்பட்டது போன்றுதான் இருக்கிறது. சரி உறவுகளே, அது அப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே சன்னம் மனம்பேரி உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பெரிய ஒரு பிரச்சனையில் மாட்டப்பட்டிருக்கின்ற அவர், அதாவது இந்த மித்தனிய பகுதியிலே இரண்டு கண்டெய்னர்களை மறைத்து வைத்தார் என்று சொல்லப்படுகின்ற அந்த சன்னம் மனம்பேரியின் தொலைபேசி தொலைந்திருந்தது. இந்த தொலைபேசி இருந்தால்தான் பலரை கைது செய்யலாம் என்று குற்றப்புலனாய்வு பிரிவு இவரிடம் தீவிரமாக விசாரணை செய்து வந்திருந்த வேளையில் இப்பொழுது இவரது நெருங்கிய சகா என்று சொல்லப்படுகின்ற மின்சார சபையில் வேலை செய்து வருகின்ற ஒரு நபர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடமிருந்து போதைப் பொருட்கள் பல கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அவரிடமிருந்துதான் இந்த சன்னம் மனம்பேரியினுடைய தொலைபேசியும் இப்பொழுது கை கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அது தவிர இந்த கண்டெய்னர் டிரான்ஸ்போர்ட் செய்வதற்குரிய ரெசீட்டும் இவரிடமிருந்து பெறப்பட்டிருக்கிறது. இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவு தேடி வந்த ஒரு பெரும் பொருள், அதாவது சன்னம் மனம்பேரியின் தொலைபேசி கிடைத்திருக்கிறது. இவற்றை வைத்துக்கொண்டு இனி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட போகின்றன. இவற்றின் பின்னால் யார் இருக்கிறார்கள், யார் யார் இவர்களுக்கு உதவிகள் செய்தார்கள் என்பது தொடர்பாக இனி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு மிக இலகுவாக பெறக்கூடியதாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இது இப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே முல்லைத்தீவு நோக்கி சென்ற டொல்பின் ரக வாகனம் ஒன்று விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த விபத்திலே நான்கு பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். அனுராதபுர பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற இந்த கோர விபத்தில் லொரி மற்றும் டொல்பின் ரக வாகனம் அதிகாலை வேளையிலே மோதி இதிலே நான்கு உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் கிளிநொச்சி பகுதியிலே கசிப்பு காய்ச்சுகின்ற ஒரு நபர் கசிப்பு காய்ச்சுகிறார் என்று விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவரை கைது செய்வதற்காக அதிரடிப்படையினர் அங்கே சென்றிருந்த வேளையில் அவர் அவர்களிடமிருந்து தப்புவதற்காக ஓடிச் சென்ற வேளையில் ஒரு கிணறு ஒன்றிலே அவர் விழுந்திருக்கிறார். அங்கே அவரது உயிர் காவு கொள்ளப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி பகுதியிலே இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அத்தோடு இலங்கை கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் மீண்டும் ஒரு கைது இடம்பெற்றிருக்கிறது. இந்தியா வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு நபர் ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளோடு, அதாவது கேரளா கஞ்சாவோடு இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார். தாய்லாந்திலிருந்து கொள்வனம் செய்யப்பட்டு இந்தியாவுக்கு வந்து இவர் இலங்கைக்கு அவற்றை கொண்டு வந்த வேளையிலே கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் சபாநாயகருக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு எதிர்க்கட்சிகள் முனைப்பு காட்டி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.